தமிழ் சினிமாவின் ந முன்னணி நடிகையாக நயன்தாரா மீது சமீபத்தில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தனது சானிட்டரி நாப்கின் தயாரிப்பு நிறுவனத்தின் புரமோஷன் நிகழ்ச்சியில் நடந்த சர்ச்சைகள் முதல் ரசிகர்களை புறக்கணித்தது வரை பல்வேறு சம்பவங்கள் நயன்தாராவை சர்ச்சையின் மையத்தில் தள்ளியுள்ளன. மதுரையில் நடந்த நிகழ்ச்சியின் சானிட்டரி நாப்கின் தயாரிப்பு தொடர்பான சில குளறுபடிகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் சமூக வலைதள பிரபலங்கள் கடுமையாக விமர்சித்து வீடியோக்களை வெளியிட்டனர். இதையடுத்து நயன்தாரா அந்த வீடியோக்களை நீக்க சொல்லி பேரம் பேசியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அந்த நிகழ்ச்சியில் நயன்தாரா ரசிகர்களுக்கு கை குலுக்காமல் பிரபலங்களுக்கு மட்டும் கை குலுக்கியதாக கூறப்படும் வீடியோவும் இணையத்தில் வைரலானது. இதற்கு யூடியூபர் விஜே கௌஷிக் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். அவர் தனது வீடியோவில் பிரபலங்களுடன் மட்டும் கை குலுங்கியிருக்கிறாரே ஏன், ரசிகர்கள் இல்லாமல் நீங்கள் யார் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர்கள் எல்லாம் வெறும் நடிகைகள் தான், அவர்களை ஏன் தூக்கி வைத்து கொண்டாடுகிறீர்கள் எனவும் கூறியிருக்கிறார். ரசிகர்களை பார்த்ததும் ஏதோ தீண்டத்தகாதவர்கள் போல ஒதுங்குகிறார்களே, அவர்கள் என்ன பாத்ரூம் போய்ட்டு அதை கழுவாம வந்திருக்காங்களா என்று கடுமையாக விளாசியுள்ளார். நயன்தாரா மீதான இந்த விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு புறம் நயன்தாராவை ஆதரிக்கும் குரல்கள் எழுந்தாலும் மற்றொரு புறம் அவரை விமர்சிக்கும் குரல்களும் அதிகமாக உள்ளன. இந்த சம்பவம் நயன்தாராவின் இமேஜுக்கு சிறிதளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். இருப்பினும் அவரது ரசிகர்கள் அவரை தொடர்ந்து ஆதரித்து வருகின்றனர். நயன்தாரா மீதான இந்த விமர்சனங்கள் பிரபலங்கள் சமூக பொறுப்பை உணர வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுகிறது. மேலும் ரசிகர்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த சமூக வலைத்தளங்கள் ஒரு சிறந்த தளமாக இருப்பதையும் நாம் இது மூலிமா நமக்கு தெரியலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகைகள் இருந்தாலும் நயன்தாரா வந்து ஒரு நம்ம தலை சிறந்த ஒரு நடிகையாக இருக்க மிக முக்கியமான காரணம் ஆரம்பத்தில் அவங்க பயங்கரமாக உழைச்சது தான். ஆனால் சமீபத்தில் இவங்க மேலே இருக்க கான்ட்ரவர்ஷியெல்லாம் வந்து தமிழ் சினிமாவை உழுக்கிற அளவுக்கு பயங்கரமான விஷயங்களை பண்ணிகிட்ருக்கு. அதை தாண்டி இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் கரெக்டாக அப்படின்னு பார்த்தா பின்னணியில் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் இருக்கிறதுனால அடுத்தடுத்து நிறைய தவறுகளை செஞ்சிட்ருக்காங்கன்றது இது மூலிமா நமக்கு தெரியுது. நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒரு பத்து செகண்ட் வீடியோ போட்டு அதுக்கு பத்து கோடி வந்து நஷ்டஈடு போட்ட தனுஷ் இருக்கட்டும், அதை தாண்டி சினிமாவில் சாதிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுமே வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கு விக்னேஷ் சிவன் மாதிரி ஒரு எடுத்துக்காட்டும் வச்சு இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சண்டையை போட்டுட்ருக்காங்க. நயன்தாரா உருவாக்கும் அந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல கோடி நிறைய இன்வெஸ்டர்ஸ் உள்ளே இருக்கிறார்கள் என்றும் அதை ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்காக வரும்பொழுது சாதாரணமாக இல்லாமல் இவங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது, இவங்ககிட்டலாம் இப்படி பழக முடியாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ரசிகர்களை வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் நிறைய பேர் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இது தொடர்பான விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. நயன்தாராவுக்கு ஒரு இமேஜ் இருந்தது, அந்த இமேஜை அந்த ஒரு நாளில் வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனாலும் அவங்க ரசிகர்கள் ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா நயன்தாராவுக்காக தான் இருப்போம்னு சொல்லி இன்னும் லூசுத்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மக்களோட மென்டாலிட்டியை புரிஞ்சுக்கிட்ட இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே அவங்க எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிமைப்படுத்தலாம், எப்படிலாம் வந்து அமக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதை தாண்டி இவங்க செஞ்ச சம்பவம் வந்து எந்த அளவுக்கு வைரலாக இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமாக ரசிகர்களை வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.